ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இப்போ நான் புதுசாக என்ன ஆரம்பிச்சிருக்கேன்னா, கோல்டு கவரிங் ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இதுதான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, ஏதாவது டிசைன்ஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஏதாவது கொரிஸ் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஷார்ட் செயின், அப்புறம் காலேஜுக்கெலாம் போகிறதுக்கு சின்ன பசங்களுக்கு, காலேஜ் பசங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன ஷார்ட் செயின், அப்புறம் லாங் செயின், டாலர் செயின், முகப்பு செயின், இந்த மாதிரி நிறையா இருக்குது. உங்களுக்கு தனியாக டாலர் மட்டும் வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சின்ன சின்ன இன்சியல்ஸ், எல்லாரோட இன்சியல்ஸுமே இருக்குது. ஸோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் இப்போ வந்து கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் தான் இதில் எடுத்து காமிச்சிருக்கேன். இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. நான் ஒன் பை ஒன் அப்புறம் நான் ஒன்று ஒன்றா ஷோ பண்ணுறேன். நான் அப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன் மக்களே. அதனால் தைரியமாக நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டிசைன்ஸ் பிடிச்சிருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி வேணும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கமெண்ட் பண்ணாலும் நான் அதை கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சதை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பேன் மக்களே. நீங்கள் தைரியமாக வாங்கலாம். ஸோ அவ்வளோதான் மக்களே. அதை தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் தான் மேற்கொண்டு சப்போர்ட் பண்ணணும். Thank you, thank you all.